வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச avarampoo வச்சு ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம சூடான சாத்து கூட இந்த ரசத்தை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, இல்லாட்டின்னு சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். ஆவாரம்பூவினுடைய நன்மைகள் பயன்கள் நம்ம பார்த்தோன்னாங்க, இது சர்க்கரையின் அளவை சரியான விதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டும், தைராய்டு பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு, கூந்தல் வளர்ச்சிக்குங்க, தோல் வந்து மினுமினுப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஆவாரை பூத்து இருக்க சாவாரும் உண்டுன்னு ஒரு சிறந்த பழமொழியும் கூட இருக்குங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இந்த பூவில் நிறைஞ்சிருக்குங்க. avarampoo rasam செய்யறதுக்குங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு avarampoo எடுத்துருக்குங்க. இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ரசத்துக்கு அரைக்க சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான avarampoo வச்சு ரசம் வச்சுருக்கேங்க. நீங்கள் avarampoo ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு காஞ்ச avarampoo கிடைக்குங்க. அந்த avarampoo வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு சீரகம் மிளகு அரைக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த காஞ்ச ஆவாரம்பூவை சேர்த்து அரைச்சிட்டு நார்மலாக ரசம் வைக்கும்போது நீங்கள் இதை சேர்த்து வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். அரைக்க தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு avarampoo சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே பெரிய சைஸில் 3 தக்காளி. இதில் புளிப்புன்னு பார்த்தோன்னா தக்காளி மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். மூலிகை பொருளெல்லாம் போட்டு ரசம் செய்யும் போதுங்க நம்ம நாட்டு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு சிலர் வந்து புளி கரைச்சி விடுவாங்க, நான் வந்து புளி சேர்த்துக்க மாட்டேங்க. 1.5 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, 4 பெரிய பல் பூண்டு தோலோடவே சேர்த்துக்கிட்டேங்க. விருப்பப்படுறவங்க தோல் நீக்கிட்டும் கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது கூடவே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சிறிதளவு பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. ரசத்துக்கு தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியுது கூடவே 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நுரகட்டி பொங்கி கொதிச்சு வரும்போது ஸ்டவ் ஆஃப் செய்துக்கணுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா நம்ம 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். ரசம் கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் மருத்துவ குணம் கொண்ட avarampoo rasam செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.